சம்பவம் நடந்துருச்சு, எதிர்கட்சிகள்லாம் இதை வந்து சாதிய பிரச்சனையா வந்து முன்னிறுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எதிர்கட்சிகள் சாதிய பிரச்சனையா முன்னிறுத்ததுக்கு காரணம் நீங்க தானே சமூக நீதி, தந்தை பெரியார், திராவிடம், கலைஞர், நாங்கள் சாதி பார்ப்பதில்லை என்று சொல்லி சாதியை ஒழிக்க வந்திருக்கிறோம் திராவிடம் என்று சொல்லி நீங்கள் தான் மூச்சுக்கு முன்னூறு தடவை கத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மத்திய அரசாங்கம் தரப்புல என்ன உதவி நீங்க செஞ்சீங்கன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல. எல்லா இப்போ ரயில்வே விபத்துல இறந்தாக்க நீங்க வந்து காம்பன்சேஷன் கொடுக்குறீங்க, இப்போ இந்த தாக்குதலில் உயிரிழந்தவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்ற ஒரு கேள்வியை முன்
இல்லை, அதற்கான முன்னெடுப்பை கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா எங்களுடைய ஆட்சியை ஒன்றும் முடியவில்லை, இவர்களுடைய ஆட்சி இப்போ முடிய இன்னும் மூணு மாதம் நாலு மாதம் முடிய போகுது. நான் நிரந்தரமாக
எப்படி அப்படியே திமுக டைலாக நீங்களும் அப்படியே சொல்றீங்க
இல்லை.
சொல்லியிருக்காங்க, அதை மறுக்கல. கனிமொழி அவர்களும் இது தொடர்பாக நாங்கள் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொண்டு
எத்தனை எத்தனை வருஷமா இப்ப ஆட்சியை முடிய போகுது, இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. ஆறு மாசம் பொறுத்து நீங்க நிரந்தரமா வீட்டுக்கு போக போறீங்க. தொடர்ந்து ஆலோசனை பண்ணி கொண்டு தான் இருக்கிறீங்களா? சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கிற ஆர் எஸ் பாரதியா இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், அல்லது மு க ஸ்டாலின் குடும்பமா இருக்கட்டும், நீ நீ வந்து சமூக நீதி தானே பேசுற, தாழ்த்தப்பட்ட மக்களிடத்துல இருந்து ஒரு பொண்ணை எடுத்து இருக்கிறியா, ஒரு பொண்ணை கொடுத்திருக்கிறியா? அப்புறம் என்ன வெங்காயம் திராவிடம், வெங்காயம் சமூக நீதி, நீ போர்டை மட்டும் மாத்திட்டா போதுமா?
குதிரை ஓட்டி முஸ்லீம்னு சொல்ல தெரிஞ்ச திருமாவளவன் அவர்களுக்கு செத்து போன எல்லாரும் இந்துக்கள்னு சொல்ல மனசு வரல.
ஆமா, கண்டிப்பா மனசு வராது. ஏன்னா ஒருதலை பட்சமா பேசுறாள் இவர்கள். இவர்களுடைய ஒற்றை கருத்து மோடி எதிர்ப்பாளர்கள், மோடி ஒழிக, மோடியினுடைய சர்க்கார் ஒழிக. இந்திய நாட்டினுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது சொல்லி பதிவிட்டார். ஆனா ராசா அவர்கள் கேட்கிறேன், உங்களுக்கு திராணி திக்கு இருந்தா தமிழ்நாட்டுல போய் அந்த கேள்வியை யாருக்கிட்ட கேட்கணும்? நீங்க மு க ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். இங்கேயே திராணி இல்லை. ஒரு பாராளுமன்றத்துல வந்து ஒரு ஒரு அவையினுடைய ஆஹ் ஒரு ஒரு மாண்பை வந்து கடைபிடிக்க மாட்டுறாங்க. அங்க அங்க இப்ப ஆ ராசா துள்ளி கொடுத்து ஓடிக்கொண்டு இருக்கிறார். ஒரு
இல்லை இல்லை அவர் அந்த அவை சபாநாயகர் இருக்கையில் போய் உட்காரத்துக்காக அவர் வந்து ஓடினாரு, வேற எந்த.
அவர் ஓடினதை நீங்க பார்த்து பார்த்திருக்கலாம், அந்த முகத்தின் பாவனையை பார்த்திருக்கலாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் திரு சாமுவேல் அவர்கள்.
வணக்கம்.
நேற்றைய முன்தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. ஐடி ஊழியர் காதலித்த பெண்ணை வந்து பெற்றோர்கள் சம்மதம் இல்லை, அதனால் அவருடைய அண்ணன் வந்து படுகொலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் ஒன்று போயிட்டுருக்கு. பாஜக அதை எப்படி?
கண்டிப்பாக அந்த குடும்பத்திற்கு நான் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அங்கே இருக்கின்ற அவருடைய தகப்பனார், தாயார் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்ல மனதைரியத்தை தரணும். இதை நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நேரடி பார்வை அமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலை ஒரு நிகழ்வாகவே தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த அறுபது வருட வருட காலமாக இந்த திராவிட கட்சிகள் வந்ததிலிருந்து இப்படிப்பட்ட ஆணவ படுகொலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நான்கரை ஆண்டுகளிலே கிராமங்களிலே தெரியாத ஆணவ படுகொலை நிறைய நடந்திருக்கிறது. அவர்கள் வந்த ஆரம்பத்தில் வேளச்சேரியில் நாம் நம் நாம் இன்னும் மறக்கலை,
நடந்திருக்கு, அது வழக்குகளா பதிவாயிருக்கா இல்லையா?
வழக்குகளாக பதிவாயிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆணவ படுகொலைக்கு முக்கிய காரணம் யார் என்று பார்த்தால் அது காவல்துறை தான் நான் சொல்லுவேன். அந்த தென் மாவட்டங்களிலே தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், அல்லது இப்பொழுது சிவகங்கை மாவட்டத்தினுடைய அந்த அஜித்குமாருடைய கொலை வழக்காக இருக்கட்டும், இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு இடத்துல காவல்துறை இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை தான் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலையை காப்பாற்ற வேண்டும், முன் முன்னறிந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழாக பதி பதிவிடுவாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம்னா என்ன தெரியும்னா, வருமுன் காப்பதுதான் இந்த சட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். இதற்கு குறிப்பாக அந்த கவின் அந்த தம்பி இந்த படுகொலையில வந்து உயிரை நீர்த்திருக்கிறாரு. அவருடைய தகப்பனாரும் தாயாரும் வந்து காவல்துறையை சேர்ந்தவங்க. காவல்துறை காவல்துறையிலேயே வந்து ஜாதியை பார்த்து இன்றைக்கு வந்து அந்த சுஜித் என்பவர்களை காப்பாற்ற முயன்றிருக்கிறாங்க. ஆறு மாதத்துக்கு முன்பதாகவே இந்த கவின் என்பவரை தான் அவருடைய பெண்ணுடைய தகப்பனார் கூப்பிட்டு மிரட்டினதாக தகவல். அங்க குறிப்பாக சொல்லப்போனால் முக்குளுத்த தெய்வ அந்த அந்த கேஸ்டுக்கும் தாழ்த்தப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட கேஸ்டுக்கும் மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அது காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக அங்க இருக்கிற காசு
சம்பவம் நடந்துருச்சு, எதிர்கட்சிகள்லாம் இதை வந்து சாதிய பிரச்சனையா வந்து முன்னிறுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எதிர்கட்சிகள் சாதிய பிரச்சனையா முன்னிறுத்ததுக்கு காரணம் நீங்க தானே சமூக நீதி, தந்தை பெரியார், திராவிடம், கலைஞர், நாங்கள் ஜாதி பார்ப்பதில்லை என்று சொல்லி ஜாதியை ஒழிக்க வந்திருக்கிறோம் திராவிடம் என்று சொல்லி நீங்கள் தான் நூற்றுக்கு முன்னூறு தரை கத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
நீதி கேட்டு போராடுறது எப்படி இருக்கு? அதை சாதிய பிரச்சனையா மாத்தி அதனால ஒரு அரசியல் செல்வாக்கு ஏற்படுத்துறது எப்படியா இருக்கு? ஏன்னா அஜித் படுகொலையில அங்க ஆளும் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் போயிட்டு பேச்சுவார்த்தை, சமரச பேச்சுவார்த்தை நடத்தினா சொன்னாங்க.
இதா
இங்க வந்து உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற ஜான் பாண்டியன் அவர்கள் போயிருக்காரு நேற்றைய தினம்.
நீங்க அஜித் படுகொலை எடுத்துக்கங்க, இந்த இந்த வேண்டாத இந்த மாரி மாரி செல்வராஜ், ரஞ்சித் அண்ணன் இவர்கள்லாம் எங்க போனாங்க? அப்போ அந்த சாதியினருக்கு வராத, குறிப்பாக சொல்ல போனா இந்த ரஞ்சித், இந்த மாரி செல்வராஜன் போன்றவர்கள்லாம் வந்து திரைப்படமே எடுக்கக்கூடாது, பேன் பண்ணணும். இவர்கள் திரைப்படம் ஜாதி ரீதியாக திரைப்படம் எடுக்கவும் தான் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து கெட்டு போறாங்க. இந்த இந்த கவினை கொன்ற அந்த சுஜித் என்று என்கிற ஒரு சகோதரர் வந்து வெறும் இருபத்தஞ்சு வயசு தான். இருபத்தி அஞ்சு வயசு பையனுக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டு இவரை சாவடி சாவடிக்கணும் என்ற ஒரு எண்ணம் எப்படி வந்தது? குறிப்பாக ஜாதிய ரீதியாக தாண்டி இன்றைக்கு வந்து இப்படிப்பட்ட மேடைகளில ஆர் எஸ் பாரதியாரெல்லாம் வந்து பேசாத பேச்சா?
நீதியரசர்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் வந்த வந்த நீதியரசர்கள் எல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை என்று சொல்லி பேசினார் இந்த ஆர் எஸ் பாரதி. இதை மறுக்க முடியாது. இன்னொன்று அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட ஜாதியினை சேர்ந்தவர்களா, எங்களை எங்களை வந்து நடுரோட்ல நின்று நிற்க வைத்து எங்களை கேள்வி கேட்கிறீர்கள் என்று சொல்லி இதே இதே சென்னையில அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கண்டனத்தை ஏற்படுத்தினார். அதெல்லாம் நாங்கள் மறக்கல. இப்படிப்பட்ட பேச்சுகள் எல்லாம் வந்து சிறு பிள்ளைகளுடைய மனசுல வந்து ஒரு ஒரு விஷ விஷத்தன்மையா இன்னைக்கு வந்து விதைக்கிறது வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் திகா திகாவினுடைய ஆட்சியாளர்களும் தான். இவர்கள் பேசாமல் இருந்தால், ஆனால் திருமாவளவன் அடிக்கடி சொல்வாரு, நாங்கள் மீசியை முறுக்குவோம், திருப்பி அடிப்போம். அப்போ ஒரு தலைவன் தன்னுடைய சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தான் கத்தரணும்.
இன்னைக்கு நேரடியாக அந்த சம்பவ இடத்துக்கு அவர் போறாரு. நேற்றைய தினம் கனிமொழி அவர்களும் போயிருக்காங்க. திமுகவை சார்ந்த அமைச்சர் கே என் நேரு உள்ளிட்ட தலைவர்கள்லாம் நேரடியாக போயிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து பார்த்துருக்காங்கல்ல.
இது இது வந்து ஒரு தொடர் கடிதாயிடுச்சு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த படம் ரிலீஸ் ஆகும் புது தியேட்டர்ல. அதே போல மாதம் மாதம் ஒரு கொலை நடக்கிறது. அவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தா போதுமா? அதோ அதோடு நீர்த்து போய் விடுகிறது. இதற்கு வந்து தனி சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன் என்று சொல்லி தேர்தல் அறிக்கையில முதல்வர் அவர்கள் கொடுத்தாரா இல்லையா? அவங்க தேர்தல் அறிக்கையில அறிக்கையிலே வந்து வன்கொடுமைக்கு எதிராக செயல்பட்ட செயல்பட அதாவது ஆணவ ஆணவ படுகொலையை தடுப்பது
இல்லை சொல்லியிருக்காங்க, அதை மறுக்கல. கனிமொழி அவர்களும் இது தொடர்பாக நாங்கள் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் கொண்டு.
எத்தனை எத்தனை வருஷமா இப்ப ஆட்சியை முடிய போத இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. ஆறு மாசம் பொறுத்து நீங்க நிரந்தரமா வீட்டுக்கு போக போறீங்க. தொடர்ந்து ஆலோசனை பண்ணி கொண்டு தான் இருக்கிறீங்களா? இன்னைக்கு தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற உறுப்பினராக இருக்கிறீங்க. அதே தூத்துக்குடியில உங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு காக்கச்சட்டையினுடைய மிகப்பெரிய அதிகாரியா இருக்கிறாங்க. அங்க தாமரை கண்ணன் சொல்லி ஒரு ஒரு ஏடிசிபி அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு.
ஆமா இருந்தார்.
அவருடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துல தான் இன்றைக்கும் வந்து அங்க இருக்கின்ற தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கின்ற காக்கி சட்டைகள் ஜாதி ரீதியாக இப்படிப்பட்ட வன்கொடுமையினுடைய கொலைக்கு காரணமானவர்களே அவர்தான். இன்றைக்கும் அந்த தாளையத்து அந்த கைலாசபுரம் கங்கை கொண்டான் பக்கத்தெல்லாம் போனீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் மக்களுடைய ஏரியாவுக்கு ஆட்டோக்கள் செல்லாது. இவர்களுக்கென்ற ஒரு தனி ஆட்டோ இருக்கிறது, மற்றவங்களுக்குன்னு ஒரு தனி ஆட்டோ இருக்கும். இன்றைக்கு இன்றைக்கும் இருக்கிறது. நான் கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக ஒரு போனேன்.
ஓகே.
அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த பக்கம் வரமாட்டோம். அப்புறம் அப்புறம் என்ன வெங்காயம் சமூக நீதி? நீ போர்டை மாத்திட்டா சமூக நீதினு சொல்லி போத போர்டை மாத்திட்டா அது போயிடுமா? நீதியரசர் சந்துரு அவர்கள் ஒரு தீர்ப்பை சொன்னாரு அங்க நாங்குநேரிலேன்னு சொல்லி சொல்லி நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த ஒரு சிறு பையன் வந்து ஆசிரியர் சொல்றாரு, இவன் இவன் நல்லா படிக்கிறவன் அப்படின்னு சொன்னதுனால சிறு பிள்ளைகளுடைய நெஞ்ச நெஞ்சில வந்து விதைக்கிற ஒரு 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 அதிகாரிகள், அதாவது ஆஹ் இன்னைக்கு அந்த இது இந்த இந்த பதிவில் வந்து அரிநாட்டார் அவர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் இன்னைக்கு நேற்று வந்து ஒரு பதிவு பதிவை வந்து ஒரு பதிவிடுறார். கவின் வந்து நல்ல சம்பளம் வாங்குற பையன், ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறான், நல்ல நல்லா படிச்சிருக்கிறான், அவனுடைய சமூகத்துல அப்போ இது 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 யாரு நெஞ்சில?
சமூகத்திலே வேற ஏதாவது பெண்ணை பார்த்துருக்கலாமே அப்படின்றது.
அப்போ உங்களுக்குள்ளே வந்து இன்னும் வந்து சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கிற ஆட்களுக்குள்ளே வந்து ஜாதி ரீதியாக ஒழியல.
இன்றைக்கு சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கிற ஆர் எஸ் பாரதியா இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், அல்லது மு க ஸ்டாலின் குடும்பமா இருக்கட்டும், நீ நீ வந்து சமூக நீதி தானே பேசுற, தாழ்த்தப்பட்ட மக்களிடத்துல இருந்து ஒரு பொண்ணை எடுத்திருக்கிறியா, ஒரு பொண்ணை கொடுத்திருக்கிறியா? அப்புறம் என்ன வெங்காயம் திராவிடம், வெங்காயம் சமூக நீதி? நீ போர்டை மட்டும் மாத்திட்டா போதுமா? காலனி என்று சொல்லி ஒரு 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 ஊர் இருந்தது, அது அது காலனின்னு மாத்திட்டா காலனி காலனி ஆவாதா? நீதியரசர் சந்திர சந்திர சொன்னார், இப்ப ஸ்கூல்ல வந்து கயிறு கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது. என் பேர் சாம்பேல், அட்டண்டன்ஸ்ல என்ன வரும்?
சாமுவேல் தான்.
சாம்பேல்னு வரும். உங்க பேர் என்ன? சுப்புராஜ், குப்புராஜ், இல்ல இந்து இந்துத்துவத்தை சார்ந்த ஒரு பேரா இருக்கும். அப்ப நீங்க பொட்டு வச்சாலும் சரி, கயிறு பிரிச்சாலும் சரி, அட்டண்டன்ஸ்ல இருந்து பேர் எடுக்க முடியுமா? எங்கே போகணும்? அம்பேத்கர் தான் சொன்னார். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், மனதளவுல எப் மனதில் மனதில் உள்ள அழுக்கு அந்த சாதி ரீதியாக அப்பட்டமாய் அழிக்கப்படுகிறதோ அன்றைக்குத்தான் தீண்டாமை முழுமையாக ஒழியும். இவர்கள் எல்லாம் ஜாதி ரீதியாகத்தான் இன்றைக்கு அரசியல் செய்கிறார்கள். குறிப்பாக காக்கி சட்டை, இன்றைக்கு ஜாதி ரீதியான காக்கி காக்கி சட்டை. ஆனால் டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் நாடார் குலத்தை சேர்ந்தவர்.
நேரடியா போயிருக்காரு இன்னைக்கு.
நேரடியா போய் போனதற்கு காரணம் இன்றைக்கு ஆக்சுவலா அவர் அவர் கண்டிப்பாக போனோம். இந்த இந்த சம்பவம் கூட முதல்வருக்கு அவர் அவர்கள் வந்து அறிவித்தார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் ஐயா முதல்வர் ஸ்டாலின் தான் டைரக்டா விஜிலன்ஸினுடைய ஒட்டுமொத்தனுடைய ஒட்டுமொத்தனுடைய அதிகாரி நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தான். இதை கூட வந்து அவர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து இப்படிப்பட்ட ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த விருகம்பாக்கத்துல சென்னை சென்னையா இருக்கிறதுனால டைரக்டா
இல்ல இல்ல மத்திய அரசாங்கம் கொடுத்த டேட்டா இது. ரெண்டாயிரத்தி அதிமுக ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஏழு படு ஆணவ படுகொலைகள் தமிழகத்தில் நடந்திருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சம்பவமும் பதிவாகலை அப்படின்றத மத்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் கொடுத்த டேட்டா இது.
ஒரு சம்பவம் பதிவாகவில்லை என்று சொன்னால் இந்த காவல்துறை அதாவது ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது. இப்ப இப்ப ஒரு ஆணவ கொலையை நம்ம வந்து பட்டியலிட்டு சொல்லலாம் இந்த இந்த நான்கு நான்காண்டு இவங்களுடைய திமுக ஆட்சி காலத்திலே. ஆகவே அண்ணன் இன்டெலிஜென்ட் ஆபீசர் செந்தில் வேலனா இருக்கட்டும், அல்லது டேவிட்சன் ஆசீர்வாதமா இருக்கட்டும், இவர்கள் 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 உதயச்சந்திரன் மூன்று மூன்று
இல்லை, ஆணவ படுகொலை நடந்திருந்தா நிச்சயமா அங்கே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கணும் இல்லையா? வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தா அது நேரடியாக அந்த ரெக்கார்ட்ஸில் போயிட்டு அது இருந்திருக்கும்ல.
கண்டிப்பாக ஆணவ படுகொலை கிட்டத்தட்ட இந்த நான்கு நான்கு ஆண்டு காலத்துக்கு காலத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காட்டிலும் இன்றைக்கு இது படுமோசமான ஒரு ஆட்சியை இன்றைக்கு வந்து ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை என்று சொல்லி இங்க பதிவில்லைன்னு சொல்லி சொல்றீங்க. கடந்த கடந்த இந்த
அப்போ இதை நீங்கள் வந்து பொய்யான டேட்டான்றதை நீங்கள் மறுக்கணும்.
அது
மத்திய அரசாங்கம் கொடுத்த டேட்டா இது வந்து தப்பு தான் அப்படின்றத நீங்கள் வந்து மறுக்கணும்.
மத்திய அரசாங்கம் கொடுத்த டேட்டா தப்புன்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். இது இதை வந்து
இதில் ஒரு சம்பவம் கூட இதில் பதிவேற்றம் செய்யப்படலைல்ல மத்திய அரசாங்கம் கொடுத்த டேட்டால.
கோர்ட்டு வாசலில் ஒரு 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 பெண் வந்து தோழிகளோடு கூட வந்து கோர்ட்டு வாசல்ல ஒரு கொலை நடந்தது, அதை ஏன் பதிவிடல? இதற்கு முன்பதாக நான் பட்டியலிட்டு சொல்லுவேன். இதே வந்து புதுக்கோட்டையில ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இவர்கள் வந்த ஆட்சி ஆட்சி கால காலத்துல சம்பவம் நடந்து நடந்திருக்கிறது.
ஓகே.
இதை கண்டிப்பா வந்து மத்திய அரசு பதிவிடணும். ரீ அதாவது திரும்பி வந்து அது மறு ஆய்வு செய்து தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து எத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது என்பதை மறுபடியும் இவர்கள் மறு ஆய்வு செய்து இந்த பட்டியலை வெளிவிட வேண்டும் சொல்லி நான் இங்கே பதிவிடுகிறேன்.
திமுக ஆட்சியில் இதே நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னாக்க, படுகொலைகள் வந்து தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. முதலமைச்சரும் இதை கண்டுக்கிறது இல்லை, ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்தால் மீட்டிங் போயிட்டு அதை கடந்து போயிடுறாருன்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜக வைக்கிறீங்கல்ல.
அதுதான் அதுதான் வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு இங்க இருக்கிற இங்க இருக்கிற அதி அரசு அதிகாரிகளோ அல்லது காவல்துறையோ அதற்கான இன்டெலிஜென்ட் பியூரோவுடைய அதிகாரிகளோ அவர்கள் அவருடைய நாலேஜுக்கு கொண்டு செல்வது கிடையாது. ஏனென்றால் மற்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அமைச்சர்கள் ஓரளவுக்கு சூதனமா இருந்து நேரடியாக அவர்கள் வந்து தலையிட்டு அதை கொஞ்சம் சால்வ் அவுட் பண்றாங்க. குறிப்பாக முதலமைச்சர் சென்னை நேத்தி முந்தா நேத்தி பாத்தீங்கன்னா நம்முடைய விருங்க விருகம்பாக்கம் தனசேகருடைய மகள் கனிமொழியுடைய பையன் அவன் வந்து ஒரு ஒரு ஆமா கார் ஆக்சிடென்ட், ஒருதலை பட்ச காதல் அது ஆக்சுவலா.
ஆமாம், கார் ஆக்சிடென்ட்ல.
அந்த செத்து போன பையன் ப பையனுடைய நண்பரோ அவரோ சரியா தெரியல, ஒரு ஒரு ஒன் சைடு லவ் பண்றாங்க. இவர் போய் பஞ்சாயத்து பண்ணும்போது அது ஒரு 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 சண்டையாக மாறுகிறது, அங்கே ஒரு கொலை நடக்கிறது. ஆகவே இவர் போய் ஒளிஞ்சு வர்றார். இது டைரக்டா சிஎம்க்கு தெரிஞ்ச உடனே முதலமைச்சரே கூப்பிட்டு அவரை வான் பண்றார். யார? தனசேகர் அவர்களை, விருகம்பாக்கம் தனசேகர் அவர்களை வான் பண்றார். நீங்க போய் உடனே சரண் சரண்டர் பண்ணுன்னு சொல்லி. இவரும் இவரும் வந்து இது ஆணவ படுகொலைன்னு சொல்றேன்னு, இவரும் இப்ப தனசேகரன் வந்து முக்குளத்தை சேர்ந்தவர் தான். செத்து போன அந்த பையனை வந்து ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு பையன். இப்படி டைரக்டா சென்னை சென்னை சென்னையா இருந்தபடினால இந்த சம்பவம் உடனடியாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு போய் அவனை சரண்டர் சரி வச்சு இன்னைக்கு கைது செய்திருக்கிறாங்க. அதே போல முதல்வருடைய கவனத்துக்கு இந்த அதிகாரிகள் கொண்டு செல் கொண்டு செல்ல மாட்டாங்க. இன்னொன்னு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. ஒண்ணு, அவர் வந்து ஒரு முதலமைச்சர் முதலமைச்சராய் உட்கார்ந்து சம்பந்தப்பட்ட முக்கியமான துறை இன்றைக்கு காவல்துறை. காவல்துறை தான் வந்து நம்முடைய தமிழகத்தினுடைய ஒரு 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 பாதுகாப்பு துறையா இருக்கிறது. தொடர்ந்து படுகொலைகள், தொடர்ந்து கொலை. இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா பெருங்குடியில நம்ம அதை பார்க்கும் போது பெண்கள் பெண்கள் எப்படி வந்து ரோட்ல நடமாடுறாங்கன்னு சொல்லி ரொம்ப பயமா இருக்கு. நம்ம வீட்டு சகோதரர்கள் அனுப்புறதுக்கு பயமா இருக்குது. ஏன்னா பக்கத்துல உட்காடுறான், பட்ட பகல்ல செயின் செயின் ஸ்நாச்சிங் பண்றான். அவர் கீழே இருந்து வரங்கும் போது இப்ப அரெஸ்ட் பண்றாங்க, ரயில்வே காவல்துறை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்படி சகஜமாக ஒரு ஒரு மனசு மனசுல வந்து எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான். அந்த காலத்துல நம்ம ரவுடி ரவுடி ரவுடிங்லாம் பாத்தீங்களா, எல்லாம் நாற்பது வயசு ஐம்பது வயசு அப்படிப்பட்ட ரவுடிங் தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பதினாறு வயது பதினான்கு வயது காஞ்சாவினுடைய மது பழக்கத்தினால காஞ்சா வந்து இன்றைக்கு சென்னையிலும் சரி எல்லா தென் மாவட்ட தென் மாவட்டங்களிலும் காவல்துறையுடைய உடந்தையினால இன்றைக்கு வந்து காஞ்சா கட்டவிழ்க்கப்பட்டு விட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அவல நிலை முழுக்க முழுக்க தமிழகத்து தமிழகம் கெட்டு போவதற்கு காரணமே இந்த காவல் காவல்துறை தான்.
இல்லை, கவினுக்காக பாஜகவும் கண்டன அறிக்கை கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில் நினைக்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மகள் வந்து வேறொரு சமூகத்தைச் சேர்ந்த ஆணை வந்து திருமணம் செஞ்சு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது. அப்போ பாஜக எந்த ஒரு குரலுமே கொடுக்கலையே.
அப்படி இல்லைங்களே, எங்களுடைய அண்ணன் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஊடகத்திலே பேசியிருக்கிறார்.
ஓகே.
சேகர் பாபு அவர்களை கண்டித்திருக்கிறார். இன்றைக்கு அவர் வந்து மாநில செயலாளராக இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் வாழ்த்துக்கள் சொல்றேன். அவர் நான்கு ஐந்து ஊடகத்துல ஓப்பன் டிக்ளரேஷன் ஓப்பனா கண்டித்திருக்கிறார். அந்த தாத்த அதுதான் நான் இங்கே பதிவிட்டேன். இன்றைக்கு சமூக நீதி பேசுகின்ற திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருமக்கள், தொண்டர்கள் எத்தனை பேர் நீங்கள் கலப்பு திருமணம் கல கலப்பு திருமணம் உங்கள் குடும்பத்திலே செய்திருக்கிறீர்கள்? அண்ணன் திருமாவளவனை எடுத்துக்கொள்கிறேன். உங்களுடைய அதாவது இன்றைக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, இப்படிப்பட்ட வன்முறையான தலைவர்களை வந்து சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அடுத்த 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 ஒரு தேர்தலிலேயோ அடுத்த ஆட்சி அதிகாரத்திலேயோ இவர்களுக்கு வாய்ப்பே கொடுக்க கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு அம்பேத்கரிசத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னும் ஏமா ஏமாற்றி கொண்டிருக்கிறது இந்த பட்டியலினத்தினுடைய ஆஹ் தலைவராய் சில ஒரு ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க தமிழகத்துல. இவர்கள் எல்லாம் அடுத்த ரவுண்ட்ல கண்டிப்பா தேர்தல் தேர்தலுடைய யுகத்திலிருந்தே கண்டிப்பா காலி பண்ணணும். ஏன்னா இவர்களாலே தான் மேடைக்கு மேடை ஏறி மேல் ஜாதி பெண்ணை காதலி இந்த இந்த பட படம் எடுக்கிற ஒரு ஒரு சொன்ன ஆர் ரஞ்சிதா இருக்கட்டும், ஆர் செல்வஜா செல்வராஜா இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் எப்படி வன்மத்தை உருவாக்க வேண்டும் தமிழகத்தில், இல்லது இளைஞர்கள் மத்தியில எப்படி நச்சையை விதைக்க வேண்டும் என்று சொல்லி தான் இவங்களுக்கு படத்தையே எடுக்கிறாங்க. இப்படி பட இப்படிப்பட்ட படத்தையே பேன் பண்ணோம். ஆஹ் குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கால காலம் பொறுப்பேற்றதிலிருந்து இந்நாள் வரைக்கும் மக்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் இன்னும் ஆறு மாசம் எப்போ முடிய போகுதுன்னு சொல்லி. ஏனென்றால் தமிழகம் குட்டிச்செவராக சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் மீதான அந்த ஊழல் வழக்கில் உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு. இரண்டாயிரம் பேரை வந்து அந்த பட்டியலில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு அந்த முழு பட்டியலும் வந்து உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் போட்டிருக்காங்க.
அண்ணன் செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஒரு ஆளை நான் உலகத்திலே பார்த்தது கிடையாது. யார் வழக்கு போட்டார்களோ
எல்லாரையுமே அக்யூஸ்டாக சேர்த்துட்டாங்க.
எல்லாரையும் சேர்த்து இருக்கிறாங்க. யார் யார் வந்து இவர் குற்றவாளி, இவர் வந்து ஆஹ் போக்குவரத்து துறையிலே வேலை வாங்கி தருவதாக இவ்வளவு கோடி பணம் மோசடி செய்திருக்கிறார் என்று சொல்லி அவருடைய சொந்த தொகுதியா இருக்கட்டும் ஊர் ஊராய் ஊர் ஊராய் பிரசாரம் செய்தாரோ, இன்றைக்கு அவருடைய குடும்பத்தினுடைய பினாமியா இருக்கிறார். அன்றைக்கே மு க ஸ்டாலின் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அண்ணன் செந்தில் செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது இவன்தான் ஒரு நமக்கு வந்து ஒரு ஒரு எலி உள்ள பொறி பொறி போடுவாங்க, இவன் தான் நம்முடைய குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஏமாளி, இவன் எப்படியாவது, ஏன்னா மு க ஸ்டாலின் தான் வந்து அன்றைக்கு பரப்புரையே சாற்றினார்.
ஆமாம்
செந்தில் பாலாஜி போல ஒரு ஊழல்வாதி கிடையாது, வேலை வாங்கி தருவதாக கோடிக்கணக்கிலே மக்களிடத்துல லஞ்சம் பெற்று இவர் சொத்தை அபகரித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு செந்தில் பாலாஜி எங்க இருக்கிறாரு? மு க ஸ்டாலினுடைய பினாமியா இருக்கிறார். இது காலம் வந்து காலத்தின் கட்டாயம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துக்கு அதிகமான பேர் சொல்லி நினைக்கிறேன்.
ஆமாம்.
அவங்க அவங்க எல்லாரையும் வந்து அக்யூஸ்டா உள்ள சேர்த்திருக்கிறாங்க. சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இது கண்டிப்பாக வருகின்ற ஆட்சியில, அதாவது எங்களுடைய தலைமையிலான ஆட்சியில இவரும் இவருக்கு மாத்திரமல்ல, செந்தில் பாலாஜிக்கு மாத்திரமல்ல, குறிப்பாக இதுல முதலமைச்சரா இருக்கட்டும், கோபாலபுரத்தினுடைய குடும்பமா இருக்கட்டும், அத்தனை பேரும் சிறைக்கு செல்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இன்னொரு இன்னொன்று, அவர்களுக்கு மிகுந்த அதிகபட்ச தண்டனையை கண்டிப்பாக நீதியரசர் வழங்குவார்.
ஆ விசாரணைக்கே ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. காலத்தை கடத்துறதுக்கு தான் இவங்க வந்து பார்க்குறாங்க. செந்தில் பாலாஜி ஆயுட்காலத்தில் கூட இந்த வழக்கை வந்து விசாரித்து முடிக்க மாட்டாங்க போலேயே அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நீதியரசர்களே வந்து மிரட்டி கொண்டிருக்கிறது. ஐயா சுப்பிரமணியன் அவர்கள் சிறப்பான நீதியரசர், ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். இன்னைக்கு வாஞ்சிநாதனுக்கும் அவருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல ஐயா வாஞ்சிநாதனுக்கே இவர்தான் வந்து ஜாமீன் கொடுத்தார்.
ஜாமீன்
அதுவும் இரவு பத்தரை மணிக்கு. அதெல்லாம் வாஞ்சிநாதன் வந்து கண்டிப்பாக மற மறந்திருக்க மாட்டார் என்று சொல்லி, ஆமா ஸ்டெர்லைட் வழக்கில் கண்டிப்பா மறந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த திமுகவின் ஆட்கள்.
ஸ்டெர்லைட் வழக்கில் நினைக்கிறேன்.
இவர்கள் நாட்களை கடத்துகிறார் கடத்துகிறார்கள், நேரங்களை கடத்துகிறார்கள் சொன்னால் இன்றைக்கு நீதி அரசர்களே வந்து விலைக்கு வாங்கி ஒரு நல்ல நீதி அரசருக்கு எதிராக புறம் கூறும்படியாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு யுத்தத்தை இன்றைக்கு வந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் ஆறு மாதம் காலம்தான். கண்டிப்பாக உப்பை தின்னவன் தன் தண்ணி கொடுத்தான் ஆகணும். அதற்கான ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும். அந்த ஆட்சி மாற்றம் வரும்பொழுது அது செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், கோபாலபுர குடும்பமா இருக்கட்டும், அதற்கான அத்தனை ஆஹ் அத்தனை பேர்களும் கைது செய்யப்படுவார்கள். யார் யார் இடத்தெல்லாம் இவர்கள் வந்து முறைகேடாக பணத்தை பெற்றார்களோ எங்களுடைய அரசு வந்த பிற்பாடு அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இவரிடமிருந்து திரும்ப பெற்றுத் தருவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
நீங்கள் செந்தில் பாலாஜி வழக்கு அமலாக்கத்துறை எடுத்தாங்க, டாஸ்மார்க் வழக்கு அமலாக்கத்துறை எடுத்தாங்க, எல்லாம் நீர்த்து போகிற வேலையை தான் செய்கிறாங்க. எந்த ஒரு கேஸில் வந்து முன்னேற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே இருக்குது.
முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி எப்படி சொல்ல முடியும்? நீங்க செந்தில் பாலாஜி ஒரு ஆண்டு பக்கம் இன்றைக்கு வந்து சிறையில் இருந்தார். சிறையில் இருந்தால் வெளியே வந்தார். அவர் திரும்பவும் சிறை செல்வதற்கு ரொம்ப நாள் கிடையாது. வெளியே கொஞ்சம் இடைக்காலமாக ஒரு ரெஸ்ட்ல இருக்கிறார், அவள் தான். ஏன்னா நிரந்தரமாக அவர் சிறைக்கு போக போறாரு. அது டாஸ்மார்க்
இல்லை, எதுக்கு பெயில் கொடுத்தாங்கனாக்க, நீங்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து விசாரணைன்ற பேரில் அவரை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு கேள்வி எழுப்பிட்டு தானே பெயிலே கொடுத்தாங்க.
கண்டிப்பா இப்போ இடி வந்து அதற்கான எல்லா ஃபைல்ஸையும் வந்து சமர்ப்பிக்க போறாங்க உச்சநீதிமன்றத்தில். அது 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 அதற்கான வந்து எல்லா இப்போ அவருடைய சகோதரர் அசோக் குமார் வந்து அதில் முக்கியமான வந்து இந்த டாஸ்மார்க்குடைய பினாமியாக செயல்பட்டு இன்னைக்கு கூட அமெரிக்காவுக்கு நான் மருத்துவ ரீதியாக போனேன் போனேன்னு சொல்லிட்டு ஒரு கேவியட் மனு லிட்டம் ஒன்று தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
சிகிச்சைக்காக போ
அது நீதியரசர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்தியாவினுடைய மருத்துவருடைய அறிக்கை இல்லாமல் நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் பாவம் நம்முடைய இந்தியாவில் வந்து ம மருத்துவமே இல்லை போலுக்குது, ம மருத்துவர்கள் இல்லை, மருத்துவமனை இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க அண்ணனே வந்து பைபாஸ் ஆர்டரி சர்ஜரி பண்றதுக்கு தமிழகத்துல தான் பண்ணாங்க. ஆகவே இவர் வந்து அமெரிக்கா தப்பி ஓடுவதற்கு ஒரு இது ஒரு யுக்தியாக பயன்படுத்திக் கொள்கிறார். எங்க நீங்க தப்பி ஓடினாலும் பாரத பிரதமர் மோடியின் அரசு உலகத்தின் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்கிற இந்த ஊழலை கண்டிப்பாக இன்னும் ஆறு ஏழு மாதத்துக்குள்ளாக தட்டி தூக்கி இவர்களை சிறைக்கு அனுப்புவது கட்டாயம்.
பாராளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதங்கள் போயிட்டுருக்கு. இதில் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, எம்பி திருமாவளவன் அவர்கள் பேசுகிறாரு. பகல்காம் தாக்குதலில் பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தாங்க. பாதுகாக்க போன அந்த குதிரையோட்டியும் உயிரிழந்தார். இதில் எந்த ஒரு இராணுவ அதிகாரியும் உயிரிழக்கலையே, இது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு.
திருமாவளவனுக்கு சொல்றேன், உங்களுக்கு வந்து நம்ம நாட்டை காக்கிற இராணுவ அதிகாரி உயிர் உயிர் இழுக்கணுமா? ஏன்னா உங்களுக்கு அந்த அந்த கேள்வியை கேட்கும் போது பார்த்தா நீங்களே வந்து இராணுவ அதிகாரி சுற்றுவீங்க பொழுது. இன்றைக்கு அந்த அத்தனை குடும்பத்துக்கும் நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக அந்த குதிரை ஊட்டியா இருக்கட்டும், இந்த இப்படிப்பட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியா இருக்கட்டும், திருமா திருமாவளவனா இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக்கல் ஸ்ட்ரைக்ல அபிநந்தன் அவர்கள் வந்து பாகிஸ்தான் உள்ள மாட்டி மாட்டிக்கினார்.
குதிரை ஓட்டி முஸ்லீம்னு சொல்ல தெரிஞ்ச திருமாவளவன் அவர்களுக்கு பா செத்து போன எல்லாரும் இந்துக்கள்னு சொல்ல மனசு வரல.
ஆமா, கண்டிப்பா மனசு வராது. ஏன்னா ஒருதலை பட்சமா பேசுறாள் இவர்கள். இவர்களுடைய ஒற்றை கருத்து மோடி எதிர்ப்பாளர்கள், மோடி ஒழிக, மோடியினுடைய சர்க்கார் ஒழிக. அவர்கள் நல்லதெல்லாம் எத்தனை நல்லது செய்திருந்தாலும் அதையெல்லாம் சபையில பே பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வுக்கு இந்துக்கள் சாகிறார்கள், முஸ்லீம் இஸ்லாத்தை சேர்ந்தவரும் சாகிறார், இஸ்லாத்தை அங்க வந்து பதிவிடுகிறார், இந்துக்களை பதிவிடாத இந்த திருமாவளவன், இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இதுதான் இவர்களுக்கு இறுதியான தேர்தல். ஆகவே இதுதான் அவர்கள் நாடாளுமன்றத்திலே பார்ப்பதற்கு இறுதியான நாட்கள். இவர்கள் நினைத்தால் கூட வருங்கால கட்டத்திலே நாடாளுமன்றத்துக்கு போக முடியாது. ஏனென்றால் அங்க ராசா அவர்கள் கூட ஒரு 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 கருத்தை பதி பதிவிட்டார். ஆகவே ஐபி இன்டெலிஜென்ஸ் பீரோ இந்திய நாட்டினுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது சொல்லி பதிவிட்டார். ஆனால் ராசா அவர்கள் கேட்கிறேன், உங்களுக்கு திராணி திக்கு இருந்தா தமிழ்நாட்டில் போய் அந்த கேள்வியை யார்கிட்ட கேட்கணும்? நீங்க மு க ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். இங்கேயே திராணி இல்லை. எங்களுடைய அமித்ஷா அவர்கள் சீரும் சிம சிறப்பு மிக்கவர், அதாவது அவர் அவரை போல ஒரு யுக்தி கொண்டவர், ஆளுமை மிக்கவர், அதாவது அரசியல் சாணக்கியன் உலகத்திலே கிடையாது. சிறப்பாக அவர்கள் அந்த குற்றவாளிகளை நம்முடைய இராணுவத்திற்கு, நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு ஒருவருக்கு கூட அடிபடக்கூடாது, ஏற்கனவே பொதுமக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம், ஆகவே நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு ஒரே ஒரு அடி கூட படக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் சிறப்பாக அத்தனை தீவிரவாதிகளையும் அழித்தார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அபிநந்தனுடைய கேஸ்ல எப்படி ராணுவ வீரர் அந்த ஏர்போர்ஸினுடைய அந்த வீரர் போய் அங்க மாட்டிக்கொண்டாரோ இவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
ஆமாம்,
ஒவ்வொன்றையும் கண்ணும் கருத்தமாக அது அந்த அண்ணன் அண்ணன் திருமாவளவனுக்கு சுத்தமா தெரியல பழுகுது. ஆகவே இவருன்னா இவருக்கு என்னன்னா அங்க பத்து பேர் செத்துட்டாங்க, இங்க பத்து பேர் செத்துட்டாங்க, இதுனா படமா அது? ஒரு ஒரு
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மத்திய அரசாங்கம் தரப்புல என்ன உதவி நீங்க செஞ்சீங்கன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல.
எல்லா இப்போ ரயில்வே விபத்தில் இறந்தாக்க நீங்கள் வந்து காம்பன்சேஷன் கொடுக்குறீங்க. இப்போ இந்த தாக்குதலில் உயிரிழந்தவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அதற்கான முன்னெடுப்பை கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா எங்களுடைய ஆட்சியை ஒன்றும் முடியவில்லை. இவர்களுடைய ஆட்சி இப்போ முடிய இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் முடிய போகுது. நிரந்தரமாக
எப்படி அப்படியே திமுக டைலாகை நீங்களும் அப்படியே சொல்கிறீங்க?
இல்லை, அது இல்லை, நிரந்தரமான ஒரு ஒரு ஆட்சியை எங்களுடைய பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார், கொடுக்க போகிறார். ஐயா மோடி அவருடைய வயது வயது வரம்பு காரணமாக அவர் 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 ஆட்சியில் இல்லைன்னா கூட பாஜகவினுடைய தொண்டர்கள், சித்தாந்தத்தை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக பாஜகனுடைய சர்க்கார் ஆட்சி தான் கொண்டு தொடர்ந்து இந்தியாவில் நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் மாற்று கருத்தும் கிடையாது. அந்த குடும்பத்திற்கு சிறப்பான செய்தியை கண்டிப்பாக அவர்கள் எங்களுடைய ஆட்சியாளர்கள் கண்டிப்பாக செய்வாங்க. ஆகவே அண்ணன் திருமாவளவன் அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இன்னைக்கு கூட வந்து தமிழகத்துல எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கிறது,
பாராளுமன்றத்தில் பேசும்போது ட்ரம்ப் பேரை கூட சொல்ல மோடி அவர்களுக்கு பயம் அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல.
அதாவது
சீஸ் ஃபயருக்கும் ட்ரம்ப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு, ஆனால் பேரை கூட உச்சரிக்க பயப்படுறாரு மோடி.
எத்தனை முறை ட்ரம்ப் பெயரை சொல்லியிருக்கிறார். காணொலி காட்சிகள் எல்லாம் அண்ணன் திருமாவளவன் வந்து
அப்போ பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, சீஸ் ஃபயருக்கும் ட்ரம்ப்புக்கும் எந்த சம்மந்தம்
அதற்கான பதிலை இப்ப இப்ப இவர்கள் கேட்ட கேள்வியெல்லாம் அப்சர்வேஷன்ல போயிருக்கு. கண்டிப்பாக அதற்கான பதிலடியை எங்களுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொடுப்பார். இவர்கள் எல்லாம் கத்தி கொண்டு வந்து கத்துறாங்க. ஒருத்தரும் கூட வந்து ஒரு பாராளுமன்றத்துல வந்து ஒரு ஒரு அவையினுடைய ஆஹ் ஒரு ஒரு மாண்பை வந்து கடைபிடிக்க மாட்டுறாங்க. அங்க அங்க இப்ப ஆராசா துள்ளி கொடுத்து ஓடிக்கொண்டு இருக்கிறார். ஒரு ஒரு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு கவலைக்கிடமான காரியத்தை பேசும்பொழுது அங்க அத்தனை இந்துக்கள் செத்திருக்கிறார்கள். ஆஹ் அவர்களுடைய சாவுக்கு நம்ம சிறந்த பதிலடியை கொடுத்திருக்கிறோம். ஒரு
இல்லை இல்லை அவர் அந்த அவை சபாநாயகர் இருக்கையில் போய் உட்காரத்துக்காக அவர் வந்து ஓடினார், வேற எந்த
அவர் ஓடினதை நீங்களே பார்த்து பார்த்திருக்கலாம், அந்த முகத்தின் பாவனையை பார்த்திருக்கலாம். ஒரு கிண்டல் கிண்டல் அடிக்கும் தன்மை தன் தன்மை போல இங்கும் அங்கும் சுற்றி சுற்றி இந்த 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 நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தினுடைய எம்பிக்கள் ஒரு மேலோட்டமான கேள்விக்கு தான் அவர்கள் வந்து கேள்வியை கேட்கிறார்கள். ஏன் மனதளவில் எந்த கேள்வியும் கேட்கல. ஆகவே இவர்களுடைய கேள்வியெல்லாம் அங்கே சபையில் எடுபடாது. அது எங்களுடைய மோடி அவர்கள் அந்த கேள்விக்கான பதிலை இவர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த கூட்டத்தொடரில் கண்டிப்பாக கொடுப்பார்.